வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்கள் இணைந்து உங்களுக்கு வழங்குகிறோம். அதன்படி குரோதி வருடம் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க இன்றைய பஞ்சாங்கத்தை முதல்ல பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கெவுரி நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிம நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை பிரதமை திதி, அதன் பிறகு துதிவியை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை மிருகசீரிட நட்சத்திரம், அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய கரசை இன்றைய கரணம் இன்று அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை பாலவ கரணம், அதன் பிறகு பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை கெவுலவ கரணம், அதன் பிறகு தைத்துள கரணம். இன்றைய யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டிரமம் இன்று அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை விசாக நட்சத்திரமும், அதன் பிறகு அனுஷ நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் வாங்குவதை தவிர்த்தாலுமே சந்திராஷ்டமம் எந்த சூழலையும் உங்களை பாதிக்காதுங்க. அதை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, சரிங்களா?
அதற்காக நீங்கள் மாமூலாக என்ன வேலை செய்தாலும் செய்த பணியை அப்படியே தொடரலாம். அதில் இந்த எந்த விதமான தடையோ சங்கடங்களோ நேராது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு மனப்பூர்வமான நன்றியை நமது தமிழ் சித்தர் யூடியூப் குழுமம் தெரிவித்துக் கொள்கிறது. முடிந்தவரை நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலனை, நட்சத்திர பலனை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்களா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம், மனநலமும் உங்களுக்கு இன்னைக்கு நல்லாயிருக்கும். இன்றைய நாள் வந்து மூன்றாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் அப்படிங்கிறதுனால முயற்சிகள் என்ன செஞ்சாலும் அது வெற்றியளிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. மேஷராசி அன்பர்களுக்கு மருத்துவத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய நல்ல நாள். பெற்றோர்களின் உடல் நலத்தில் இன்னைக்கு நல்லாயிருக்கும். குழந்தைகளின் ஆசைகளை நிவர்த்தி பண்ணி வைப்பீங்க. இந்த நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு உங்களுடைய மனதில் பட்டதை செய்யலாம். நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவர்களுடைய ஆதரவு உங்கள் பக்கம் ஈர்க்கிறதுக்கான தன்மை இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு மாறக்கூடிய அற்புதமான நாளுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்திலே வாக்குஸ்தானத்திலே உங்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால மனதிலே ஒரு ஐயம், ஒரு படபடப்பு, சடசடப்பு இதெல்லாம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் என்ன செய்கிறது, எப்படி செய்கிறது, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, இல்லை என்ன செய்யலாம் என்று மனக்குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதனால் அருகில் உள்ள கணபதி, ஆமாங்க, விநாயக பகவானை காலையில் தரிசனம் பண்ணிட்டு ஒன்றும் பெருசாக நீங்கள் செய்ய வேணாம். இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் உனக்கு நான் அடிமையா, என்னை காப்பாற்று, அவ்வளோதான். வேறு எதுவுமே செய்ய வேணாம். நீ சூடாக வாங்கி கொடுத்த வேணாம், சாம்பிராணி போட வேணாம், பத்தி கொளுத்த வேணாம், அதுக்காக தவம் இருக்க வேண்டாம். விநாயகனை போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும், அதில் மாற்றம் இல்லை. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கிறதுனால வருவாய் வரும் இன்னைக்கு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கும் இன்னைக்கு, அதனால் நன்மைகள் கிடைக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இன்னைக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்றாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால மனதிலே பல ஆசைகள் தோன்றலாம். சில ஆசைகள் வெற்றி பெறலாம். அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு சில ஆசைகள் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மேலதிகார மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு உண்டு. அரசு சார்பில் கிடைக்க வேண்டிய நலன்கள் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறு உண்டுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடிகள் இன்னைக்கு கொஞ்சம் ஏற்படுறதுக்கு ஃபினான்ஸ் விஷயத்தில் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை கொஞ்சம் அவசியம் தேவை. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மற்றவர்களை அனுசரித்து போனீங்கன்னாக்கா வெற்றி வாய்ப்பு உங்கள் பக்கம்தான். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வாழ்விலே ஒரு வசந்தம் தெரியக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. பன்னிரெண்டாம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதுக்கு இறையருளின் தத் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் நினைத்தது நடக்கிறதுக்குன்னா நீங்கள் இன்றைய நாள் துர்க்கையம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்கள் நினைத்தது நடக்கும். துணிவே துணை என்பது போல இன்றைய நாள் உங்களுக்கு சிறக்கும். கடகராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. மனத்தெளிவு கிடைக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்த சிக்கல்கள்லாம் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு ஊன்றுகோல் கிடைத்தது மாதிரி இருக்கும் இன்னைக்கு. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பதினோராம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால பரிசு அல்லது வெகுமதி போன்ற ஒரு பொருள் கிடைப்பதற்கு அல்லது காணா போன பொருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சூழல் உண்டுங்க. இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு கடகரா சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய மனதிலே நீண்ட நாள் ஆசை நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் வெளிவட்டாரத்திலிருந்து நல்ல தகவல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய தேடல்கள் விரைவில் கிடைக்கும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அரசு உதவி கிடைக்கும் இன்னைக்கு. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு புதுமையான சில யோசனைகள் தெரிய வரும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பத்தாம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தால் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரணும். ஆனால் லாபத்துக்கு மேலே இன்னைக்கு செலவு காத்திருக்குங்க. அதனால் வரவை மிஞ்சிய செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் யோசித்து செலவு பண்ணுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால யோசித்து செய்யுங்க.
அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்குழப்பம் நீங்கக்கூடிய நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும், ஆனாலும் நன்மை உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நன்மைகள் அதிகம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால லாபங்கள் அதிகம் வியாபாரத்தில் கிடைக்கிறதுக்கும் வெளியூர் பயணம் சிறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நல்ல செய்திகள் வருவதற்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. இளைய சகோதரன் வழியில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் அடர்பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய விருப்பங்கள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய, நண்பர்களின் உதவி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தியோட அனுகூலமான பலனும் இன்னைக்கு நடக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் எதிலும் ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் மனதிற்கு ஒரு பூரிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ஆனால் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். ஆனால் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தாவே அது சந்திராஷ்டம நாள் அல்லவா, ஆர்வங்கள் அதிகரிக்கும். ஆனால் அப்படியே ஸ்டாப் ஆகும். அதுதாங்க இன்றைய நாள் ஆர்வம் அதிகரிக்கும், ஆனால் அப்படியே ஸ்டாப் ஆகும். அதனால் யோசித்து செயல்படுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எதிர்ப்புகள் மாறக்கூடிய நாளாக இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு லாபம் ஏற்படுவதற்கான சூழல் அமையும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடி மாறக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு நெருக்கடி, பண நெருக்கடி இல்லாமல் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனத்தெளிவு கிடைக்கக்கூடிய, குழம்பிய மனது தெளிவாகக்கூடிய நல்ல நாளுங்க. ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நண்பர்கள் பட்ட விஷயங்களும் உறவினர்கள் பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கான சூழல் அமையுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு குழம்பிய மனது ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மற்றவர்களால் இன்றைய நாள் உங்களுக்கு மனத்தெளிவு கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வழி தெரியும் உங்களுக்கு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் உங்களுக்கு ஏற்படும், வியாபாரத்தில் நல்ல லாபம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருப்தியான நாள் இன்னைக்கு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆறாம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால மன தைரியம், மன வைராக்கியம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான சூழல் உண்டுங்க. உற்சாகமான நாள் இன்னைக்கு உங்களுக்கு. மன தெம்பு கிடைக்கக்கூடிய நாள். ஒரு மனிதனுக்கு தெம்பு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மனதிலே ஒரு தெளிவு, தெம்பு, எல்லாம் என்னால் முடியும், எதுக்கு நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிற நம்பிக்கை பிறக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையும் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாளுங்க இன்னைக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டத்துக்கு நண்பர்கள் வருவாங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றி வாய்ப்பு, அதற்கான பலன் அளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மற்றவர்கள் உங்களை பாராட்டக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். கும்பராசி அன்பர்கள் ஒரு வீட்டில் இருந்தாவே அந்த வீடே கலகலப்புன்னு இருக்கிறதுக்கான வாழ் வாய்ப்பும் சூழலும் அமையுங்க. இன்றைய நாள் வந்து அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் விரிசல் இருந்தால் விரிசல் மாறக்கூடிய நாள். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் புரிதல் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நான்காம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால தாய் வழி சொத்துக்கள் பிரச்சனையில் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். அது மாதிரி நீதிமன்ற விஷயங்கள், நீதிமன்றத்தில் இருந்த பழைய நிலுவையான கேஸுகள் இது எல்லாமே உங்கள் பக்கம் தீர்ப்பாகிறதுக்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனை ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் புதுசாக இன்னைக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. பயணத்தால் லாபமும் உண்டுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.